Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. எப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்கள் பற்றின தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் திருவோணம் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்படுத்தி தருதுங்க. இது தவிர ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார், பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க, இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரகமைப்பும் காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான கிரகமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அபாரமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அந்த தொழிலில் இப்பொழுது உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்க வியாபாரத்துல சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால அந்த சலுகைகள் மூலமாக தொழில் இன்னும் சிறப்பான வளர்ச்சியை நீங்கள் பெறதுக்கான நல்ல சூழல் உருவாகும். எந்த தொழிலாக இருந்தாலும் அபார வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல சூழல் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. எனவே இன்னைக்கு நிறைய விஷயங்களை உங்க தொழிலுக்காக நீங்க முயற்சித்து பாருங்கள். மேக்சிமம் எல்லாத்துலேயும் நீங்க சக்சஸ் பண்ண முடியுங்க. வியாபார வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்க அனு-, அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்பர் ஒன் பொசிஷன் கூட உங்களால் வர முடியும். அதனால் அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களது உடன் பிறந்த சகோதரர் மூலமாக, அண்ணன் தம்பி அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மனம் முழுக்க நல்ல அமைதியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்திலையும் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுங்க. நல்ல உயர்வான ஒரு நல்ல கெத்தான சூழ்நிலை உங்க அலுவலக பணியில இன்னைக்கு உங்களுக்கு அமையலாம். எதிர்பாலின மக்களிடம் நீங்க பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போறது நல்லதுங்க. அது உங்களுக்கு உறவுகளை சிறப்பாக பராமரிப்பதற்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்னைக்கு எந்த காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியத்தையும் நீங்க ஈஸியாக முடிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள். அதனால ஒரு லிஸ்ட்டை போடுங்க. நீங்க எந்தெந்த காரியங்களை முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காரியங்களுடைய பேர் எல்லாமே எழுதுங்க. ஒன்று ரெண்டுன்னு போட்டு நம்பர் போட்டு எழுதுங்க.
அந்த பட்டியல் படி இன்னைக்கு நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க எழுதுனா மட்டும் பத்தாதுங்க, ஒர்க் பண்ணணும், முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்ணும்போது நாள் முடியும் போது பார்த்தீங்கன்னா அதிகமான வெற்றிகளை நீங்க பெற்றிருப்பீங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி காரிய வெற்றிகள், மற்றவங்களுக்கு கடினமாக தெரியக்கூடிய காரியங்கள் கூட நீங்க ஈஸியாக முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைச்சபடி எல்லாமே நடக்குங்க. இந்த தினம் பண வரவுகள் அதிகரிக்கும். அதனால எப்படிலாம் சேவிங்ஸ் அதிகமாக பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் இயல்பாக யோசிப்பீங்க. அதனால உங்க எதிர்காலம் சிறப்பாக அமையும். சேமிப்பு எதிர்காலத்திற்கு ரொம்ப அவசியங்க. நினைச்சபடி எல்லாமே நடக்கும்போது உங்களுக்கு சந்தோஷத்துக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லலாங்க. சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில மங்களகரமான செய்திகள், நல்ல செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளை உயரதிகாரிகளுடைய பாராட்டுகளை நீங்கள் கெத்தாக பெற முடியும். அதனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. உங்களிடம் கூடுதலாக சில பொறுப்புகளை இன்னைக்கு ஒப்படைப்பாங்க. அதை நீங்க சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளையும் நல்ல செல்வாக்கான சூழலையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாள். தொழில் ரீதியாக புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ண முடியுங்க. அந்த மாதிரி வியாபாரத்து ரீதியாக உங்களுக்கு நல்ல வலுவான சூழ்நிலை, பொருளாதார உயர்வுக்கான நல்ல வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய, வியாபார உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை பெற்று தருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் புதுசாக முளைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் மன அழுத்தங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் பணம் வந்து உங்களுக்கு கையில வந்து பற்றாக்குறையாக இருக்கும்போது வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக யோசிச்சு பேசணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் நீங்க டிஸ்கஸ் பண்ணி ஆலோசனை செய்து அந்த பண பிரச்சனைகளை நீங்க தீர்த்து கொள்ளலாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பிற்கினிய மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இன்ச் பை இன்ச்சாக சின்ன சின்ன வெற்றிகளாக உங்களது காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு உறுதியை நீங்கள் பெறக்கூடிய ஒரு உணர்வை இன்னைக்கு பெறுவீங்க. அதனால காதல் வாழ்க்கையில மெல்ல மெல்ல உறுதியாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. உங்க காதலர்கிட்ட நீங்க உட்காந்து பேசும்போது நல்ல ஒரு புரிதலை இன்னும் அதிகரித்துக் கொள்ள முடியும். உங்க காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு உறுதியை ஏற்படுத்தி தர அது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாக்குங்க. இன்றைய தினம் பொறுமையாக இருங்க. தவறான வார்த்தைகளை மட்டும் பேசிடக்கூடாது. இன்றைய தினம் புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும்படி நல்ல பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. அதனால டிராவல் பண்ணுவீங்க. அதன் மூலமாக புதிய வேலை வாய்ப்புகளுக்கான நல்ல சூழ்நிலைகள் வந்து அன்னைக்கு அனுபவிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கு புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு எந்த எந்த விதமான இன்டர்வியூ இங்கே மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. நீங்கள் எந்த விதமான காரியங்கள் செய்தாலும் சரிங்க, உங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லிடணும் முன்னாடியே. ஏன்னா நீங்க காரியங்கள் கைகூடி வரும்போது பெற்றோர்கள் வந்து அதை வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா நீ உங்களால் என்ன பண்ண முடியும்? அதனால எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு போதும் செயல்படுத்தும் போதும் உங்க பெற்றோர்கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க எந்த விதமான பேச்சுக்கள் பேசும்போதும் ஒரிஜினலா இருக்கணுங்க. நடிப்பு நாடகம்லாம் வேலைக்கே ஆகாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஒரிஜினலாக உங்களுடைய குணமனமும் அதன்படி நடந்து கொள்வது நல்லது. திருமண மாணவர்களுக்கு நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல சின்ன சின்ன சண்டைகள் வரலாங்க. நீங்க ஷாப்பிங் போகும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். பிசினஸ்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அற்புதமான வளர்ச்சி நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் காரிய அனுகூலங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமையுதுங்க. பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க சேவிங்ஸ் எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களது உடன் பிறந்த அண்ணன் தம்பி மூலமாக நல்ல சாதகமான சூழ்நிலை அமையும். நல்ல பெனிஃபிட் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே உடைத்தெறிய முடியுங்க எப்போது. அதுக்காக நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க வீட்டில் ஏதாவது மங்கள ஓசை கேட்கணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்பொழுது நீங்க ஆரம்பிக்கலாம். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் நினைத்தபடி காரியங்களை எளிதாக முடிக்க முடியும். அதில் மிஸ் பண்ணாமல் நீங்க நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, பிரச்சனைகள் தீரும். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நல்ல சலுகைகள் உங்க வியாபாரத்தில் இன்னைக்கு கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு கூட இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு பிறகும் சிறப்பாக கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு நம்பி தரும்போது அதை நீங்க செய்து காட்டி உங்க திறமையை வெளிப்படுத்தி என்னால் எதுவும் முடியுங்கிறத நீங்க சாதித்து இன்னைக்கு காட்டுவீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை அலுவலக பணியில் உண்டாகும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு பிரகாசமாகுங்க. மனதில் அமைதி பெறக்கூடிய நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.